மலம் தின்னும் பன்றிகளுக்கு மலரை பற்றி என்ன தெரியும்? உறவுகளை எல்லாம் உடலாய் பார்க்கும் அரக்கன்களுக்கு அன்பை பற்றி என்ன தெரியும்? இன்றைக்கு விஜய் அவர்கள் செய்யக்கூடிய உதவி மாணவ பிள்ளைகளை எந்த அளவுக்கு உத்வேகப்படுத்தி இருக்கிறது என்பதை சமூகத்தில் நாம் பார்க்க முடிகிறது. அந்த பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய வார்த்தையிலிருந்து நமக்கு அது புரிகிறது என்ற பொழுது, விஜயிடம் பெற்றோர்கள் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போய் விடுறீங்க, இதுக்கு கூட்டி கொடுக்கலாம்னு ஒருத்தன் பேசுறான்னா, தமிழ்நாட்டில் மாணவ பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் கூட்டி கொடுக்கலாம்னு ஒருத்தன் பேசுறானா, இவ்வளவு இழிவா ஒருத்தனால தமிழ்நாட்டில் பேச முடியும்னா இவனை செருப்பால் அடிச்சாலும் தகும் என்பதுதான் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய கருத்தாகவும் இருக்கிறது. பொழுது இந்த வேல்முருகன் என்ற வழக்கமாரை சட்ட ரீதியாக பல நபர்கள் இவரை சிறையில் தள்ளுவதற்கான முனைப்பை எடுக்க வேண்டும். நீண்ட நெடிய அரசியல் பயணத்தில் எவ்வளவோ அரசியல் தலைவர்கள் எவ்வளவோ ஆபாசமாக பேசிய நபர்களை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை பெற்றோர்களை கூட்டி கொடுக்க வேலையை செய்கிறார்கள் என்று ஒருத்தன் பேசியிருக்கிறானாக்கா, இவன் எவ்வளவு ஒரு ஈனப்பிறவியாக இருக்க வேண்டும், எந்த அளவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும், இவன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டிய நபர் எப்படி பொதுவெளியில் உலாவுவதற்கு இந்த அரசாங்கம் அனுமதித்திருக்கிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. பிள்ளைகள் எவ்வளவு ஒரு உத்வேகத்தோடு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளை இவ்வளவு இழிவுபடுத்திய வேல்முருகனை என்ன செய்தால் தகும் என்றதை நீங்கள் நீதிபதி அவர்கள் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும்.